தங்கம், ஹலோ, இதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் உங்களால திருத்த முடியலையே கண்ணம்மா. சுட்டி கண்ணம்மா வேணுமா வேண்டாமாம்மா? இங்க அம்மாட்ட கேளு, அத்தை சாப்பிட வேண்டாங்கிறாங்க, சாப்பிட்ட வேண்டாமான்னு கேளு. கேளு தங்கம், கேளு, அம்மாட்ட கேளு. அம்மா அத்தை சாப்பிட வேண்டாம், சாப்பிட்டுட்டா வேண்டாமான்னு கேட்டினா, சரசா நீ யானை பார்த்தீல்ல, அது எப்படி வந்துச்சுல்ல, அப்படியே ஜாலியாக ஆடிட்டு வரும், அப்படியே கத்தும் பார்த்தியா? அப்புறம் வந்துட்டு
எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற?
இன்னைக்கு எதுவும் கிடையாது, அது சுட்டி கண்ணம்மாவே கிடையாது. இங்கே பாரு தங்கம், இது யார் வாங்கி கொடுத்தா?
எங்க அம்மா.
சரி கொடுத்துரு, அம்மாட்டே கொடுத்துரு, அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டு கொடுத்துரு.
வாங்கியே தரலைங்க, அவிங்களே போய் பிச்சுட்டு வந்துட்டாங்க.
பார்த்துக்க, நீயே பிச்சுட்டு வந்துட்டியா?
ஆஹா, அம்மா பிச்சு கொடுத்தாங்க.
பார்த்துக்க, யாரை நம்புறது யாரை நம்பாம இருக்கிறதுனே தெரியல. இன்னைக்கு உலக மருத்துவச்சி தினம், மருத்துவச்சி சொல்கிற தயவுசெய்து கேளுங்க. கேட்பீங்களா மாட்டீங்களா? நீ சுட்டி கண்ணம்மாவா குட்டி கண்ணம்மாவா? டேய் பாப்பு, நீ சுட்டி கண்ணம்மாவா குட்டி கண்ணம்மாவா?
குட்டி கண்ணம்மா.
இங்கே பாரு, என்ன பாரு, குட்டி கண்ணம்மா சுட்டி கண்ணம்மா. சுட்டி கண்ணம்மாவுடைய யானையை பார்க்குறாளா இல்லையா? எறும்பு பாப்பாளா இல்லையா? ஆண்ட் வருமா இல்லையா? அப்புறம் கரடி ஒன்று வந்துச்சு பார்த்தியா?
குட்டி யானை.
அதை பார்த்தியா இல்லையா? கரடிய ஜாலியாக இருந்துச்சுல்ல?
பார்த்தேன்.
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்களே தங்கம். ஆ, திருப்புது என்னன்னு பார்க்கலாம். இது யார் வாங்கி கொடுத்தா?
எங்க அம்மா.
அம்மாட்ட சொன்னனே அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, பாப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறனே. ட்ரெஸ் நல்லா இழுத்துடு. ஆ, ஏ தங்கம், கிளிப்பெல்லாம் குத்திருக்கீங்க. கிளிப்பு மொட்டை மண்டை கிளிப் என்னத்துக்கு? ஆ, ஏ சாமி, மொட்டை மண்டைக்கு கிளிப் எதுக்கு?
போட்டு போனா கடைக்கு நல்லா இருக்கும்ல.
இல்லைன்னா விட மாட்டாங்களா உள்ள? கடைக்காரர் விட மாட்டாரா? இது தர மாட்டாரா? ஆ, ட்ரெஸ் எல்லாம் அழகழகாக போட்டிருக்கிறீங்க. எப்போ எடுத்தது?
அம்மா எடுத்து கொடுத்தாங்க.
அம்மா எடுத்து கொடுத்தாங்களா? சென்னையிலேருந்து இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறியா? அத்தை உனக்கு யானை, குண்டு யானை போட்டு கொடுப்பேன். இந்த சுட்டி கண்ணம்மா சொல்லு.
சுட்டி கண்ணம்மா.
சுட்டி கண்ணம்மால உனக்கு என்ன வேணும்?
அஞ்சு யானை.
அஞ்சு யானை வந்தது. நல்லா உட்காருங்க. அஞ்சு, நல்லா உட்காருங்க. அஞ்சு யானை வந்தது வீட்டுக்கு சென்றது. அது வேணுமா? அப்போ இதெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா போட்டு கொடுப்பேன். உனக்கு இது வேணுமா? சுட்டி கண்ணம்மால அஞ்சு யானை வேணுமா? ஏ அப்படி அப்போ இது வேண்டாம் தானே?
அஞ்சு.
சரி, அத்தை கொடுத்துருங்க. அப்புறம் உனக்கு இது வேணுமா, சுட்டி கண்ணம்மா வேணுமா?
சொல்லுங்க.
வேணும்.
எது வேணும்?
சுட்டி கண்ணம்மா.
அப்ப இது அக்கட்ட வைங்க. இது வேண்டாம். ஆ, வெரி குட். நாம சுட்டி கண்ணம்மா பார்க்கலாமா? சொல்லுங்க, சுட்டி கண்ணம்மா.
சுட்டி கண்ணம்மா.
குண்டு யானை வந்தது.
குண்டு யானை வந்தது.
அப்புறம் அம்மாட்ட சொல்லிடு, நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், சுட்டி கண்ணம்மா பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டேன்.
அம்மா, சுட்டி கண்ணம்மா பார்த்துப்பேன். இது சாப்பிட மாட்டேன்.
ஆ, இன்னியெல்லாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டோம் நாங்க. இதெல்லாம் வந்துட்டு இது சாப்பிட்டா சுட்டி கண்ணம்மா போட்டு கொடுக்க மாட்டாங்க.
இது சாப்பிட்டா சுட்டி கண்ணம்மா போட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதனால இது மாதிரிலாம் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
வேற ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவேன்.
ஆ, வேற என்ன சாப்பிடலாம்? கடல மிட்டாய் சாப்பிடலாமா?
ம்.
எள்ளு மிட்டாய் சாப்பிடலாமா?
ம்.
சூப்பர். நல்லா குறன்னு இப்படி உட்காந்திங்கன்னா அப்புறம் சுட்டி கண்ணம்மால என்ன வேணும் உங்களுக்கு?
அஞ்சு வேணும்.
அஞ்சு வேணுமா? அப்படின்னா?
அஞ்சு யானை வேணும்.
அது வேணுமா? குண்டு யானை வந்தது. அப்புறம் எங்க விழுந்துச்சு?
குண்டு யானை வந்தது.
என்ன பண்ணுச்சு அது?
அது குளிர் வந்துருச்சு.
Very good. அப்புறம் என்ன பண்ணுச்சு?
அது
ம்.
தூக்கி விட்டாங்க கவலை போட்டு.
கயிறு போட்டு தூக்கி விட்டாங்கடா. இன்னொரு யானை வந்து கயிறு போட்டு தூக்குமா? குண்டு யானை வந்தது, குழியில் தானே விழுந்தது, இன்னொரு யானை வந்தது, அதை தூக்கி விட்டது. அப்படிதானே தங்கம்?
என்ன கதை பார்த்தீங்க?
பாத்தீங்க.
பரவாயில்ல.
எது கதை?
எருமை கதையா? எருமை பார்த்தீங்களா? அப்புறம் நீங்க குருவி கதை சொன்னீங்க.
குதிரை கதை.
சட்டையை கொடுத்தாங்க. குருவி என்ன பண்ணுச்சு?
குருவி தங்கச்சி குருவி தங்கச்சி அப்படின்னு இப்படி கடை தள்ளிட்டு.
கதவை தட்டுச்சு. எது கதவை தட்டுச்சு?
குருவி. குருவி தங்கச்சி.
குருவி தங்கச்சியை கூப்பிட்டு எது கதவை தட்டுச்சு?
காக்கா.
Very good. காக்கா எதனால கதவை தட்டுச்சு?
இப்படி கத்துச்சு.
கதவை தட்டுச்சு. எதனால தட்டுச்சு?
தங்கச்சி குருவி தங்கச்சி குருவி.
அது புரிஞ்சுது. எதனால அது எதனால தட்டுச்சு தங்கம்?
அது
ஆ, மழையில
நனைஞ்சிடுச்சு.
மழையில நனைஞ்சிட்டு குளிர் தாங்க முடியாம கதவை தட்டுச்சு. அப்புறம் குருவி தங்கச்சி என்ன பண்ணுச்சு? குட்டி குருவிக்கு குளிச்சு விட்டுட்டு இருந்துச்சு.
ம்.
பாத்தீங்களா இல்லையா? குட்டி குருவிக்கு அப்புறம் என்ன வந்துச்சு?
அது கடை தட்டிட்டா இருந்துச்சு.
அப்புறம் அந்த குருவிக்கு என்ன வந்துச்சு? குட்டிக்கு என்ன வந்துச்சு?
ம்?
ஆ ஆ, பொட்டு வச்சுட்டுச்சு.
போட்டு வச்சுட்டு. ம்.
அப்புறம் வந்து நம்ம காக்கா நனைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் குருவி குஞ்சு என்ன வந்துச்சு? சாப்பிட்டுச்சு. அப்புறம் வந்து நனைஞ்சிட்டே இருந்துச்சு காக்கா. அப்புறம் வந்து சுத்தமாக நனைஞ்சு போனதுக்கு அப்புறம் என்னாச்சு? கதவை குருவி குஞ்சு என்ன, குருவி வந்து என்ன பண்ணுச்சு?
ம்.
கதவை திறந்துச்சா இல்லையா?
கதை தெளிஞ்சிச்சு.
திறந்து விட்டுச்சு. அப்புறம் காக்கா உள்ள போய் என்ன வந்துச்சு?
ம்.
என்ன வந்துச்சு? குருவி குஞ்சுக்கு இருந்த பாயாசத்தெல்லாம்
குடிச்சு போடுச்சு.
பாத்துக்க. காக்கா வந்துட்டு என்ன பண்ணணும்? கம்முன்னு போய் அந்த வீட்டில் இருக்கணும்ல. அப்புறம் என்ன பண்ணுச்சு? எல்லா பாயாசத்தையும் குருவி குஞ்சுக்கு இல்லாம குடிச்சு போடிச்சு பாத்தியா தங்கம்?
ம். ம்.
அப்ப அந்த குருவி என்ன பண்ணுச்சு?
வாயில டிவி துடிச்சிருச்சு.
அப்புறம் என்னாச்சு? காக்கா ஓடியே போயிடுச்சு.
காக்கா ஓடி போச்சு.
சுட்டி கண்ணம்மா பார்க்கலாமா? சுட்டி கண்ணம்மாவில் வேற என்ன வேணும் உனக்கு இன்னைக்கு? எறும்பு என்ன பண்ணுச்சு?
எறும்பு சாப்பாடு கொண்டு போச்சு.
எதுக்காக சாப்பாடு கொண்டு போச்சு?
சாப்பிட.
வெரி குட், சாப்பாடு கொண்டே வச்சிருச்சு. அப்புறம் வெட்டுக்கிளி என்ன பண்ணுச்சு?
வெட்டுக்கிளி
நல்லா உட்காரணும், நல்லா உட்காருங்க, சட்டை இழுத்து விடுங்க ட்ரெஸ்ஸை. வெட்டுக்கிளி என்ன பண்ணுச்சு?
வெட்டுக்கிளி சாப்பாடு எடுத்து போச்சு.
ஏய், வெட்டுக்கிளி சாப்பாடே எடுத்து வைக்கல.
அது அந்த எறும்பு பார்த்துச்சு.
எறும்பை பார்த்து கேட்டுச்சு. எறும்பு குடுத்துச்சா இல்லையா?
இல்ல.
கொடுக்க மாட்டேன்ருச்சு. ஏன் எறும்பு கொடுக்க மாட்டேன்னுச்சு?
அது எங்கேயோட பக்கம் போய் பாரு, இங்கெல்லாம் பாரு வேண்டாம்.
வெரி குட், எங்கேயாவது ஒரு பக்கம் போய் பாரு, இங்கெல்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லுச்சு. அப்புறம் குருவி குடிச்சா இல்லையா வெட்டுக்கிளிக்கு?
குடுக்கல.
ஏன் கொடுக்கல?
அது அழுகுது.
அழுகுது, வெட்டுக்கிளி அழுதுச்சு. ஏன் எறும்பு குட்டி சாப்பாடு கொடுக்கல அதுக்கு? எறும்பு கீழே விழுந்தப்ப அது தூக்கி விடல.
அது தூக்கி விடல.
தப்பு தானே அது. எறும்பு கீழே விழுந்து கிடந்துச்சுல்ல, அப்ப அந்த வெட்டுக்கிளி தூக்கி விட்டுருக்கணும்ல. அதனால வெட்டுக்கிளி தூக்கி விடாதனால வெட்டுக்கிளிக்கு எறும்பு என்னன்றுச்சு? நீயே என்ன சொல்லிச்சு தங்கம்? கதவை எப்படி சாத்துச்சு?
பொட்டுன்னு
பொட்டுன்னு கதவை சாத்தி, நீ வீட்டை விட்டு வெளியில போ, வீட்டுக்குள்ள உன்னை விட மாட்டேன்ருச்சு. அப்புறம் வெட்டுக்கிளி போய் என்ன வந்துச்சு? பனியில நனைஞ்சிட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு. சரி, இப்ப நம்ம பார்க்கலாமா வேற ஏதோ?
ஆமா.
நீங்க என்ன கதை பார்த்தீங்க?
எது கதை?
எருமை கதையா? எருமை பார்த்தீங்களா? அப்புறம் நீங்க குருவி கதை சொன்னீங்க.
குதிரை கதை.
சட்டையை கொடுத்தாங்க. குருவி என்ன பண்ணுச்சு?
குருவி தங்கச்சி குருவி தங்கச்சி அப்படின்னு இப்படி கடை தள்ளிச்சு.
கதவை தட்டுச்சு. எது கதவை தட்டுச்சு?
குருவி. குருவி தங்கச்சி.
குருவி தங்கச்சியை கூப்பிட்டு எது கதவை தட்டுச்சு?
காக்கா.
Very good. காக்கா எதனால கதவை தட்டுச்சு?
இப்படி கத்துச்சு.
கதவை தட்டுச்சு. எதனால தட்டுச்சு?
தங்கச்சி குருவி தங்கச்சி குருவி.
அது புரிஞ்சுது. எதனால அது எதனால தட்டுச்சு தங்கம்?
அது
மழையில
நனைஞ்சிடுச்சு.
மழையில நனைஞ்சிட்டு குளிர் தாங்க முடியாம கதவை தட்டுச்சு. அப்புறம் குருவி தங்கச்சி என்ன பண்ணுச்சு? குட்டி குருவிக்கு குளிச்சு விட்டுட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா இல்லையா? குட்டி குருவிக்கு அப்புறம் என்ன வந்துச்சு?
அது கடை தட்டிட்டே இருந்துச்சு.
அப்புறம் அந்த குருவிக்கு என்ன வந்துச்சு? குட்டிக்கு என்ன வந்துச்சு?
போட்டு வச்சுட்டு.
பொட்டு வச்சுட்டுச்சு. அப்புறம் வந்து நம்ம காக்கா நனைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் குருவி குஞ்சு என்ன வந்துச்சு? சாப்பிட்டுச்சு. அப்புறம் வந்து நனைஞ்சிட்டே இருந்துச்சு காக்கா. அப்புறம் வந்து சுத்தமாக நனைஞ்சு போனதுக்கு அப்புறம் என்னாச்சு? கதவை குருவி குஞ்சு என்ன, குருவி வந்து என்ன பண்ணுச்சு? கதவை திறந்துச்சா இல்லையா?
கதை தெளிஞ்சிச்சு.
திறந்து விட்டுச்சு. அப்புறம் காக்கா உள்ள போய் என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு? குருவி குஞ்சுக்கு இருந்த பாயாசத்தெல்லாம்
குடிச்சு போடுச்சு.
பாத்துக்க, காக்கா வந்துட்டு என்ன பண்ணணும்? கம்முன்னு போய் அந்த வீட்டுல இருக்கணும்ல. அப்புறம் என்ன பண்ணுச்சு? எல்லா பாயாசத்தையும் குருவி குஞ்சுக்கு இல்லாம குடிச்சு போடுச்சு பாத்தியா தங்கம்? அப்ப அந்த குருவி என்ன பண்ணுச்சு?
வாயில தீ வச்சுடுச்சு.
அப்புறம் என்னாச்சு காக்கா?
காக்கா ஓடி போச்சு.
ஓடியே போயிடுச்சு. தங்க, நான் அத்தை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்னு உன்னை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
அதனால வீடியோ.
சர்வதேச மருத்துவச்சி தின நல்ல வாழ்த்துக்கள்.
மருத்துவச்சி தின நல்வாழ்த்துக்கள். அனைத்து மருத்துவச்சிகளுக்கும்
அனைத்து மருத்துவச்சிகளும் மருத்துவச்சிகளும் மருத்துவச்சி அழுக்கும் குட்டி தமிழச்சி வாழ்த்துக்கள்.
மருத்துவச்சிகளுக்கும் மருத்துவச்சி களுக்கும் குட்டி தமிழச்சியின் நல்வாழ்த்துக்கள். பாய்.
By by.
இங்க பாருங்க தங்க, இங்க பாருங்க. எல்லாத்துக்கும் உலக
எல்லாத்துக்கும் உலக
சிரிப்பு தின
சிரிப்பு தின வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
எல்லாரும் எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
சிரிச்சுக்கிட்டு ஜாலியா இருங்க.
சிரிச்சுட்டு ஜாலியா இருங்க.
பாய்.
Bye bye.